பாலக்கோடு திமுக மத்திய ஒன்றிய கட்சி அலுவலகம் முன்பு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்ற நிலையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். தர்மபுரி மாவட்டம் திமுக மத்திய ஒன்றிய கட்சி அலுவலகம் முன்பு மத்திய ஒன்றிய செயலாளர் முனியப்பன் தலைமையில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்றதை தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நான்கு மணிக்கு பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலம், அவைத்தலைவர் ராஜாமணி, துணை செயலாளர்கள் பி எல் ஆர் ரவி, அற்புதம், பொருளாளர் குமார், மாவட்ட பிரதிநிதி முத்துசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழக அமைச்சரவையில் திடீர் மாற்றத்தை தொடர்ந்து தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அதனை கொண்டாடும் வகையில் திமுகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கும், விவசாயிகளுக்கும், கூலி தொழிலாளர்களுக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ஆனந்தன், சுற்றுச்சூழல் அணி மாவட்ட தலைவர் செழியன், ஊராட்சி மன்ற தலைவர் தேவேந்திரன், கவுன்சிலர் அழகுசிங்கம், நிர்வாகிகள் தர்மன், இருசன், வெங்கடேசன், வேலு, குமரவேல் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.